மேரிட்டல் ரேப் அப்படிங்கிற திருமணத்திற்குள்ளாக கணவன் மனைவியை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்துவது அப்படிங்கிற அந்த ஒரு ரேப் என்கிறது இப்பயும் ஒரு கிரைம் கிடையாது அப்படிங்கிற நிலைமையில தான் இந்தியா இருக்கு. இந்திய தண்டனை சட்டம் அப்படிங்கிறதுல வந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல பிரிட்டிஷ்காரர்கள் காலத்துல போடப்பட்ட சட்டம். அதுல வந்து பாலியல் வல்லுறவுன்னு சொல்லக்கூடிய ரேப் அப்படிங்கிற குற்றத்துல வந்து ஒரு ஆண் ஒரு பெண்ணை, மனைவியாக இருக்கும் பெண்ணை பாலியல் வல்லுறவுக்கு ஈடுபடுத்தினால் அது பாலியல் வல்லுறவு இல்லை, அது ரேப் கிடையாது அப்படின்னு எக்ஸெப்ஷன் இருந்தது. குறிப்பாக ஒரு மனைவி போய் ஒரு கணவன் மீது இந்த வழக்கை போட முடியாதுங்கிற ஒரு அவலம் அல்லது அந்த சட்டம் வந்து இன்னும் டெவலப் ஆகாம இருக்குங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலும் மிகவும் அதிர்ச்சி தரக்கூடிய வகையில ஒரு போன வாரத்துல நான்கைந்து நாட்களுக்கு முன்னாடி ஒரு பெண்ணை அடைத்து வைப்பதோ, கட்டாயப்படுத்துவதோ, மிரட்டுவதோ, ஆஹ் உயிரை எடுத்து விடுவேன் என்ற அளவில் எந்த விதமான மிரட்டல் அல்லது அடி அடித்தல் அனைத்தையுமே குற்றம் என்று வைக்கும் பொழுது ஏன் கணவர் செய்யும் பாலியல் வல்லுறவை மட்டும், ரேப் மட்டும் குற்றம் இல்லைன்னு சொல்றீங்க? இதற்கு பின்னால் என்ன தர்க்கம் இருக்கிறது? இதுக்கு என்ன லாஜிக் என்று மத்திய அரசை நோக்கி உச்சநீதிமன்றம் வேறு ஒரு வழக்கில் கேள்வி கேட்டிருக்கிறது. சட்ட ரீதியான சில உரிமைகள் பெண்களுக்கு எல்லா இடத்துலையும் இருக்கா அப்படின்னா சாதாரணமா நம்ம என்ன சொல்லுவோம்? ஆமா, ஒருத்தவங்களை வந்து அடிக்கக்கூடாது, உதைக்கக்கூடாது அப்படின்னா அந்த உரிமை எல்லா இடத்துலையும் தான் இருக்குன்னு சொல்லுவோம். ஆனா சட்ட முரணாக சில விஷயங்கள்லாம் இருக்கு. ஒரு பெண் மீதான பாலியல் வல்லுறவு அப்படின்னு சொன்னா அதை யார் செய்தாலும் எந்த சூழலில் செய்தாலும் மிகப்பெரிய கடுமையான ஒரு குற்றம். ஆனா அந்த பாலியல் வல்லுறவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஹஸ்பண்ட் செஞ்சாங்கன்னா அது குற்றம் இல்லைன்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்டங்கள் பழையசாவே தான் இன்னும் இருக்கு. அந்த சட்டங்களை இன்னும் மாற்றவே இல்லை. மேரிட்டல் ரேப் அப்படிங்கிற திருமணத்திற்குள்ளாக கணவன் மனைவியை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்துவது அப்படிங்கிற அந்த ஒரு ரேப் என்கிறது இப்பயும் ஒரு கிரைம் கிடையாது அப்படிங்கிற நிலைமையில தான் இந்தியா இருக்கு. இந்தியாவினுடைய ஒரு தண்டனை சட்டம் அப்படிங்கிறது இப்ப பிஎன்எஸ் அப்படின்னு மாறி இருக்கு, பாரதிய நியாய சன்ஹிதா அப்படின்னு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஐபிசிங்கிற இந்திய தண்டனை சட்டம் அப்படிங்கிறதுல வந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல பிரிட்டிஷ்காரர்கள் காலத்துல போடப்பட்ட சட்டம். அதுல வந்து பாலியல் வல்லுறவுன்னு சொல்லக்கூடிய ரேப் அப்படிங்கிற குற்றத்துல வந்து ஒரு ஆண் ஒரு பெண்ணை, மனைவியாக இருக்கும் பெண்ணை பாலியல் வல்லுறவுக்கு ஈடுபடுத்தினால் அது பாலியல் வல்லுறவு இல்லை, அது ரேப் கிடையாது அப்படின்னு எக்ஸெப்ஷன் இருந்தது. இன்னும் வந்து பதினைந்து வயதுக்கு மேற்பட்டது அப்படின்னு இருந்தது. நம்முடைய நாட்டினுடைய சட்டத்துல குழந்தைகள் திருமணத்திற்கான ஒரு தடை சட்டம் உருவான பின்னால பதினைந்து வயதுங்கிறதெல்லாம் இல்லாம பதினெட்டு வயதுக்கு கீழே எந்த பெண்ணுமே எந்த ஆணுமே குழந்தை அப்படிங்கிற ஒரு டெஃபினிஷன்ல வருவாங்க. அப்ப பதினெட்டு வயதுக்கு மேல ஒரு மனைவி இருக்காங்கன்னா அப்படிதான் இருக்க முடியும். சட்டப்படி குழந்தை திருமணம் செல்லாதுன்னும் போது திருமணம் என்பதே எயிட்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு பெண் இருபத்தி ஒரு வயதுக்கு பிறகுதான் ஒரு ஆண் பண்ண முடியும்னு இருக்கும்போது ஒரு அடல்ட்டாக இருக்கக்கூடிய எயிட்டீன் இயர்ஸ் ஆன ஒரு பெண் வந்து மனைவியாக இருந்தால் அந்த கணவர் அந்த பெண்ணுடன் வலுக்கட்டாயமாக பாலியல் வல்லுறவை ரேப் நிகழ்த்தினாங்கன்னா அது குற்றம் இல்லைன்னு தான் இன்னைக்கு இருக்கிற சட்டம் சொல்லுது. இதுக்கு வந்து நம்ம குறிப்பாக ஒரு மனைவி போய் ஒரு கணவன் மீது இந்த வழக்கை போட முடியாதுங்கிற ஒரு அவலம் அல்லது அந்த சட்டம் வந்து இன்னும் டெவலப் ஆகாம இருக்குங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலும் மிகவும் அதிர்ச்சி தரக்கூடிய வகையில ஒரு போன வாரத்துல நான்கைந்து நாட்களுக்கு முன்னாடி சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்துல ஒரு கேஸ்ல ஒரு கணவர் அவர் தம் மனைவியுடன் பாலியல் ரீதியான இயற்கைக்கு மாறான உறவை வைத்துக்கொண்டு, அதாவது அவர்களுடைய ஆசனவாய் வழியான ஒரு உள்நுழைத்தல் குற்றத்தை செய்திருக்கும் பொழுது அதன் காரணமாக அந்த பெண்ணுக்கு உடல் ரீதியாக பாதிப்பு ஏற்படுத்த ஏற்பட்டு ஒரு இன்ஃபெக்ஷன், செப்டிக் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போய் கடைசியில் அந்த பெண் இறந்து போயிடுறாங்க. மரணம் தான் அவங்களுக்கு வந்து பரிசா கிடைக்குது. இந்த வழக்குல அந்த பெண் இறந்த பிறகு அந்த கணவன் மேல் போடப்பட்ட அவங்கள வந்து தாக்குதல், அவர்களை வந்து அடைத்து வைத்தது, அவர்கள் விருப்பத்திற்கு மாறாக அவர்களுடன் இந்த பாலியல் ரீதியான ஒரு வல்லுறவை வைத்துக் கொண்டிருந்ததுனால்தான் மரணம் நேர்ந்தது. அதற்கான அந்த குற்றத்திற்கு பிறகுதான் இந்த உடல்நிலை பாதிப்பெல்லாம் ஏற்பட்டுச்சுன்னு ஒரு மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் அவருக்கு தண்டனை கொடுத்துருது. அந்த தண்டனைக்கு எதிராக அவர் வந்து மேல்முறையீடு அப்பீல் பண்றாரு. அந்த அப்பீல் வழக்குல தான் சத்தீஸ்கர் உயர்நீதிமன்றம் மிக சமீபத்துல ஒரு ஆண் வயது வந்த ஒரு தன் மனைவியுடன், அதாவது பதினெட்டு வயது பூர்த்தியான மனைவியுடன் பாலியல் ரீதியான வல்லுறவு கொண்டால், குறிப்பாக இன்னும் குறிப்பாக அவர் சொல்றாரு, ஒரு இயற்கைக்கு மாறான அல்லது முரணான விதமாக பாலியல் உறவு கொண்டால் அது ரேப் அப்படிங்கிற குற்றத்திற்குள்ள வராது. அது மேரிட்டல் ரேப்புங்கிற ஒரு சட்டம் அல்லது ஒரு குற்றம் இந்தியாவினுடைய சட்ட புத்தகங்கள்ல இல்லைன்னு சொல்றாரு. இது இந்தியா முழுக்கவும் பல கேள்விகளை எழுப்பியிருக்கு. ஒரு பெண்ணை கணவன் அடைத்து வைத்தால் குற்றம், மிரட்டினால் குற்றம், அடித்தால் குற்றம், பாதிப்பு செலுத்தினால் குற்றம். ஆனால் இதையெல்லாம் செய்த பிறகுதான் அந்த பெண்ணுக்கு வேற வழி இல்லாம அவருடைய பாலியல் வல்லுறவுக்கு அவங்க ஆளாக வேண்டிய ஒரு நிலைமை இருக்கு. அதற்கு முன்னாடி நடப்பது எல்லாமே குற்றம். ஆனால் பாலியல் வல்லுறவு மட்டும், ரேப் மட்டும் குற்றம் இல்லை, மேரிட்டல் ரேப் மட்டும் குற்றம் இல்லைங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய சட்டமுரண். இந்த சட்டம் மாற வேண்டிய அவசியம் இருக்கு. பல பெண்கள் இயக்கங்களும் பலரும் இதற்காக குரல் கொடுத்து வராங்க. மிக சமீபத்துல நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பி கனிமொழி அவர்கள் கூட இதை பற்றி பேசியிருக்கிறாங்க. இப்போ இந்த தீர்ப்பு என்பது உச்சநீதிமன்றத்திற்கு சத்தீஸ்கர் அரசாங்கத்தால் கொண்டு செல்லப்பட வேண்டும். அதுல இதைவிட சாதாரணமான செயல்கள் எல்லாம் பாலியல் வல்லுறவை விட குறைந்த குற்ற தண்டனை இருக்கக்கூடிய குற்றங்கள் எல்லாம் கூட குற்றம் என்று சொல்லும்போது, கணவன் செய்தாலும் அது குற்றம் என்று சொல்லும்பொழுது, கணவர் மூலமாக ஒரு பெண்ணுக்கு பாலியல் வல்லுறவு நடத்தப்பட்டால் அது குற்றமல்ல என்கிற சட்ட முரண் என்பது சரியல்ல என்கிற விஷயத்தில், இன்னும் சொல்ல போனால் அடிப்படை மனித உரிமைகளுக்கு எதிராக தன்னுடைய உடலை பற்றியான தன்னுடைய சுயாதீனமான யாரும் தன்னை பாதிக்காமல் ஒரு வன்முறையை செலுத்தாமல் இருப்பதற்கும், தன் உடல் மீதான ஒரு இன்டெகிரிட்டின்னு சொல்லக்கூடிய தன் உடலை பாதுகாத்துக் கொள்வதற்கான அடிப்படை உரிமை என்பது எல்லா பெண்ணுக்கும் உண்டு. நிச்சயமாக அது கணவர் மூலமாகவும் கணவருக்கு எதிராகவும் அந்த உரிமை உண்டு. அப்படிங்கிற விஷயங்களின் அடிப்படையில உச்சநீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு செல்லும், செல்ல வேண்டும். உச்சநீதிமன்றம் இதற்கான ஒரு விடையை தரணுன்றது தான் எதிர்பார்ப்பு. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, சென்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதத்துல உச்சநீதிமன்றம் மத்திய அரசை நோக்கி இந்த கேள்வியை கேட்டிருந்தாங்க. நீங்க வந்து இத் இப்படி பல குற்றங்களை ஒரு பெண்ணை அடைத்து வைப்பதோ, கட்டாயப்படுத்துவதோ, மிரட்டுவதோ, ஆஹ் உயிரை எடுத்து விடுவேன் என்ற அளவில் எந்த விதமான மிரட்டல் அல்லது அடி அடித்தல் அனைத்தையுமே குற்றம் என்று வைக்கும் பொழுது, ஏன் கணவர் செய்யும் பாலியல் வல்லுறவை மட்டும், ரேப் மட்டும் குற்றம் இல்லைன்னு சொல்றீங்க? இதற்கு பின்னால் என்ன தர்க்கம் இருக்கிறது? இதுக்கு என்ன லாஜிக் என்று மத்திய அரசை நோக்கி உச்சநீதிமன்றம் வேறு ஒரு வழக்கில் கேள்வி கேட்டிருக்கிறது. ஆனால் மத்திய அரசு இதை பற்றியான ஒரு சரியான அல்லது நேர்மறையான ஒரு பதிலை கொடுக்காம ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் இல்லாம இருக்கு. அதுக்கு கூட இவர்களுடைய கருத்தாக்கங்களும் ஒரு மத ரீதியான பெண்ணடிமைத்தனமான ஆண் மைய சமூகத்தினுடைய ஒரு பேட்ரியார்கல் சிஸ்டம், ஆண் மையம், அவர்தான் தலைமை, அவர் முடி முடிவு செய்தால் எல்லாமே சரியாக இருக்கும் அப்படிங்கிற நீட்சிகளுக்கெல்லாம் செவி சாய்க்கிற அல்லது ஒரு பிற்போக்குத்தனமான கருத்துக்களுக்கு தலைவணங்குகிற ஒரு மத்திய அரசு இருக்கும் பொழுது உச்சநீதிமன்றத்திற்கு இன்னும் அந்த வழக்கில் பதில் சொல்லப்படாமல் இருக்கிறது. ஆனால் நிச்சயமாக இந்த சத்தீஸ்கர் உயர்நீதிமன்றத்தில் நடந்த இந்த கீழமை நீதிமன்றத்தில் கொடுத்த தண்டனையை மாற்றி அந்த கணவரை, அந்த ஆணை விடுதலை செய்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு என்பது இந்தியா முழுவதுமே இருக்கக்கூடிய நாம் பல வகையில் முன்னேறி இருக்கக்கூடிய சமூகம் என்று நாம் பறைசாற்றிக் கொள்ளும் பொழுது பெண்களினுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையில் அவர்கள் அந்தரங்கத்தில் அவர்களுடைய உடலையும் தங்களுடைய ஆரோக்கியத்தையும் பேணிக் கொள்கிற ஒரு சுதந்திரம் அல்லது ஒரு உரிமை பெண்களுக்கு இல்லாமல் இருக்கிறது என்பது மிக அவலமானது, மிகவும் மோசமானது. இதற்கான பல்வேறு குரல்கள் நாடு முழுக்க எழும்போது இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் கூட மேரிட்டல் ரேப் என்று சொல்லக்கூடிய திருமணத்திற்குள்ளாக இருக்கக்கூடிய பாலியல் வல்லுறவும் கூட குற்றம்தான் என்கிற ஒரு நியாயமான கருத்துக்கு நாம் வரவேண்டியிருக்கிறது. இந்த விஷயங்கள் எல்லாம் மாறாவிட்டால் பெண்களின் உரிமை, பெண்களின் சுதந்திரம், அரசியல் சாசனம் தந்திருக்கக்கூடிய சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்கிற விஷயங்கள் எல்லாம் காற்றில் பறக்க விட வேண்டியிருக்கும். எனவே மேரிட்டல் ரேப் என்று சொல்லக்கூடிய இந்த குற்றம் நிச்சயமாக சட்ட புத்தகங்களில் அச்சேற்ற வேண்டும், கருத்தாக அது மாற வேண்டும், சட்ட கருத்தாக அது மாற வேண்டும். இன்னும் சொல்ல போனால் பல ஆண்டுகளுக்கு முன்னால் தேசிய அளவில் இருக்கக்கூடிய சட்ட ஆணையம் கூட இந்த ஒரு சட்டப்பிரிவை, மேரிட்டல் ரேப் என்று சொல்லக்கூடிய திருமணத்திற்குள்ளாக இருக்கக்கூடிய பாலியல் வல்லுறவை குற்றம் என்று விவரிக்க வேண்டும், அதை சட்டத்தில் ஒரு பிரிவாக இணைக்க வேண்டும் என்கிற ஒரு பரிந்துரையை குடி கொடுத்திருக்கிறது. அதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்தியாவில் இருக்கும் அனைத்து பெண்களும், சரியாக சிந்திக்கக்கூடிய அனைத்து ஆண்களும், ஒவ்வொரு அப்பாவும் ஒவ்வொரு சகோதரரும் குடும்பத்திற்குள் திருமணத்திற்குள் ஒரு பாலியல் வல்லுறவு என்பது குற்றம்தான் என்கிற கருத்திலிருந்து நாம் மாறுபட மாட்டோம் என்று நாம் நம்புவோம்.